கடினமான சூழலில் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிக்கு மருத்துவரின் தன்னம்பிக்கை பேச்சுதான் முதல் சிகிச்சை கோவை சரவணம்பட்டி முத்துஸ் மருத்துவமனையில் நடைபெற்ற மருத்துவர் தின விழாவில் டாக்டர் முத்துசரவணகுமார் பேச்சு நாடு முழுவதும் உள்ள மருத்துவ நிபுணர்களின் அயராத பணி மற்றும் அர்ப்பணிப்பை கௌரவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்று ஆம் தேதி இந்தியா தேசிய மருத்துவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது இதன் தொடர்ச்சியாக கோமை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள முத்தூஸ் மருத்துவமனையில் மருத்துவர்கள் தின விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது முத்தூஸ் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் முத்து சரவணகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மருத்துவர்களின் அர்ப்பணிப்பான சேவைகளை பாராட்டும் விதமாக முத்தூஸ் மருத்துவமனையில் பல்வேறு பிரிவுகளில் உள்ள மருத்துவ நிபுணர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கவுரவிக்கப்பட்டது தொடர்ந்து மருத்துவத்துறையில் சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் கொண்ட டாக்டர் முத்து சரவணகுமாருக்கு மருத்துவமனை செவிலியர்கள் ஊழியர்கள் என அனைவரும் இணைந்து பூச்செண்டு வழங்கி தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பேராசிரியர் பேசுகையில்தான் உயிருக்கு ஆபத்தான நிலையில் முத்துஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது டாக்டரின் நம்பிக்கையான வார்த்தைகள்தான் தமக்கு நம்பிக்கை அளித்ததாக நிகழ்வுடன் கூறினார் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் முத்து சரவணகுமார் நெருக்கடியான சூழலில் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு முதலில் மருத்துவர் அளிக்கும் தன்னம்பிக்கையே முதல் சிகிச்சை என தெரிவித்த அவர் கடவுள் படைத்த மனித உயிர்களை காக்கும் பணியே செய்யும் மருத்துவர்கள் செய்யும் பணியே உலகில் உண் நதமான பணி என நெகிழ்வுடன் எல்லோருக்கும் வணக்கம் இன்று உலக மருத்துவ தினத்தை விமர்சையாக நமது முத்தூஷ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சரணம்பட்டியில் கொண்டாடப்பட்டது இன்று தினத்தில் உலக மருத்துவர்கள் அனைவருக்கும் அந்த உன்னதமான மருத்துவ தொழிலை செய்யும் அனைத்து மருத்துவர்களுக்கும் தன் வாழ்க்கையையும் நேரத்தையும் முழுவதுமாக தியாகம் செய்த அனைத்து மருத்துவர்களுக்கும் என்னோட என்னுடைய என்னுடைய இதயம் கணிந்த நல்வாழ்த்துக்களையும் காட் இறைவனுடைய ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று மருத்துவர் தினத்தன்று நமது மருத்துவமனையில் சிறப்பாக மருத்துவ மருத்துவர் தினம் கொண்டாடப்பட்டு மருத்துவரை மருத்துவர் மருத்துவரையும் மருத்துவத்தையும் பற்றி உன்னதத்தையும் பற்றி அனைத்து மருத்துவர்களும் எடுத்துக்கூறி இன்று உறுதிமொழி எடுக்கப்பட்டது மருத்துவம் என்பது ஒரு மனிதநேயம் மிக்க உன்னதமான ஒரு தொழில் இது கடவுள் சார்ந்த தொழில் கடவுள் கடவுள் படைத்த உடலை சரிசையும் மருத்துவம் என்பது மிகவும் உலகத்திலேயே இருக்கக்கூடிய அத்தனை தொழில்கள் உன்னதமானது என்பதை எடுத்துக்கூறி கூறி இன்று அனைத்து நமது முத்து சுவர்த் மருத்துவர்களும் கலந்து கொண்டு இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது இங்கு சேவை செய்யும் அனைத்து மருத்துவர்களுக்கும் அவர்களுடைய சேவையை பாராட்டி எல்லா அனைவருக்கும் கேடயம் வழங்கப்பட்டது அவர்களுடைய சேவையை ரெகனைஸ் செய்வதற்காக இந்த விழா கொண்டாடப்பட்டு அவருடைய சேவையை இன்று பாராட்டி அவர்களுக்கு கேடயமாக இன்று வழங்கப்பட்டது மேலும் நமது மருத்துவமனையில் ஒரு இருதயக் கோளாறுக்காக வந்து தன் உயிரை காப்பாற்றிய மருத்துவர்களுக்கு தன் நன்றியை தெரிவிக்கும் வகையில் ஒரு பேராசிரியர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் தன் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டது எங்களுக்கு மிகவும் ஊக்குவிக்கும் வகையில் அமைந்தது ஸோ இன்று அனைத்து இந்த உலகத்தில் மருத்துவ சேவை உன்னதமாக செய்யும் அனைத்து மருத்துவர்களுக்கும் எனது இதயம் கிடைந்த மருத்துவர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று நமது மருத்துவமனையில் மருத்துவர் தினத்தை முன்னிட்டு ஒரு உறுதிமொழி எடுக்கப்பட்டது மருத்துவராகிய நான் என்னுடைய அந்த மருத்துவ சேவையை என்னை தேடி வரும் அனைத்து நோயாளிகளையும் எனது இரத்த சொந்தமாக கருதி அவர்களை முழு மனதுடனும் மகிழ்ச்சியுடனும் அவர் இறைவன் படித்த பணியாக கருதி அவர்களை முழு மனதுடன் சரி செய்வதற்காக உறுதிமொழி எடுத்துக்கொண்டோம் ஒரு டாக்டர் ப்ரொஃபஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆக்சுவலாக வந்து இது இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷன் கிடைச்சதுக்கே நாங்கள் பெருமையாக பெருமையாக நினைக்கிறோம் அவங்க நம்மளை தேடி வரக்கூடிய அந்த கஷ்டத்தோட அந்த சஃபரிங் பீப்புள் அந்த வாழ்நாளில் ஒவ்வொருத்தரும் இருக்கிற கஷ்டத்தோடு தான் இங்கே வருவாங்க அந்த கஷ்ட நாட்களில் அந்த கஷ்டத்துலேருந்து அவங்களை காப்பாற்றுறது தான் கடவுள் அதனால தான் இன்னும் சமுதாயத்தில் வந்து டாக்டர் வந்து கடவுளாக பார்க்குறாங்க அந்த கஷ்ட நேரத்திலேருந்து அவங்களுக்கு கடவுளால் ஒரு படிக்கப்பட்ட விதியால் படிக்கப்பட்ட அந்த கஷ்டத்தை கஷ்டத்திலேருந்து விடுபட்டு அவர்களை சந்தோஷமாக்குவதுதான் ஒரு மருத்துவரோட கடமை அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் ஒரு நோயாளி வந்து நம்மளுக்கு முன்னாடி உட்காரும்போது அவங்க என்ன கஷ்டத்தில் இருக்காங்க உள்வாங்கி அந்த மருத்துவத்தாலையும் நம்மளோட அந்த அதை பற்றி கூறிய பேச்சாலும் அவர்களை சந்தோஷப்படுத்தி அவளை அந்த கஷ்டத்திலிருந்து வெளியெடுக்கிறது ஒரு மருத்துவரோட கடமை அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மனப்பாரம் ஒரு வியாதிங்கிறது ஒரு பெயின் ரெண்டு சஃபரிங் இருக்கும் ஒன்று வந்து வலி வலிங்கிறது ஃபிசிக்கல் சஃபரிங் மென்டல் சஃபரிங்கிறது அதனால ஏற்படும் வேதனை ஒரு ஒரு நோயாளி வந்து ஒரு ஒருத்தர் இருக்காரு ஒரு வேலைக்கு இருக்காரு அப்போ ஆக்சிடென்ட் ஆயிருது ஆக்சிடென்ட்டுங்கிறது அந்த வழி அந்த நிமிஷத்தில் அவர் அடிபட்டார் அந்த வலி வேதனை அவர் தாங்குறாரு அதனால் அந்த குடும்பம் அவரோட உற்றார் உணவுகள் படுற கஷ்டம் அதோடு அதிகமாக இருக்கும் அந்த குடும்பமே ஸ்மைல் ஸ்மைலாயிடும் அது குடும்பமே வந்து பேரலைஸ் ஆகிரும் அந்த நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யோசிச்சு பாருங்கள் ஒரு குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் ஆக்சிடெண்ட் ஆகி நம்ம காதில் கேட்டால் எவ்வளோ கஷ்டப்படுவோம் ஸோ அந்த வேதனை அந்த குடும்பம் ஏற்படக்கூடிய வேதனை அப்ப அதுல நம்மளால ஒரு டாக்டரா அவர் வேதனையை உடனே குறைக்கிறோம் அவரை சரி பண்ணி உடனே நடக்க வைக்கிறோம் அந்த குடும்பத்தகர் எல்லாத்தையும் கூப்பிட்டு நம்ம சந்தோஷமா பேசி நாங்க இருக்கோம் காப்பாத்துறதுக்குன்னு சொல்றோம் அந்த வார்த்தை இருக்கு நம்ம சரி பண்ணிடுவோம் நாங்க இருக்கோம் எதுவுமே பயப்படாதீங்க நீங்க பழைய மாதிரி ஆகுறது எங்க பொறுப்புன்னு சொல்றோம் அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம் அதுதான் அவங்களோட மன வழியை குறைக்கும் நம்ம உடல் வழியை குறைக்கிறது நம்ம ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட அந்த மன வழியை குறிக்கிறது நம்ம மருத்துவரோட கடமை என்பது மிக மிக முக்கியம்